RSS நூற்றாண்டு விழாவில் பிரதமர் கலந்து கொண்டது நாம் பெற்ற சுதந்திரத்தையே கேலி கூத்தாக்குவதாக காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர் பீட்டர் அல்போன்ஸ் விமர்சனம் செய்துள்ளார். தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை தலைமையில் சென்னை ராயப்பேட்டையில் உள்ள சத்தியமூர்த்தி பவன் பாரத ரத்னா ராஜீவ்காந்தி அரங்கத்தில் காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு என் வாழ்வே என் செய்தி என்ற தலைப்பில் கருத்தரங்கம் நடைபெற்றது. இதில் தமிழ்நாடு காங்கிரஸ் மூத்த தலைவர் பீட்டர் அல்போன்ஸ் அறிமுக உரை நிகழ்த்தினார். அப்பொழுது பேசிய அவர், மகாத்மா காந்தியைப் போல எந்த விலை கொடுத்தாவது கொள்கையில் சமரசம் செய்ய மாட்டேன் என்று சொல்கிற தலைவராக ராகுல் காந்தி உள்ளார் என்று குறிப்பிட்டார்.
மகாத்மா காந்தியை பற்றி திராவிட இயக்கம் என்ன நினைக்கிறது என்று எனக்கு சில புத்தகங்களை அனுப்பினார்கள். அந்த புத்தகங்களை நான் வாங்கி அந்த புத்தகங்களை படிக்கின்ற போதுதான் தலைவர் பெரியாருக்கும் மகாத்மா காந்தி அவர்களுக்கும் இருந்த உறவு, பிணைப்பு, அந்த உறவும் பிணைப்பும் எதனால் அறுபட்டது, எதற்காக பெரியார் மகாத்மாவை விட்டு பிரிந்தார், மகாத்மாவினுடைய கொள்கைகளை எதிர்த்தார், எதற்காக அதை நியாயப்படுத்தினார் என்கிற அந்த வரலாற்றையெல்லாம் தெரிந்து கொள்ளக்கூடிய ஆவணங்களாகத்தான் ஒரு பெரிய தொகுப்பினை நான் படித்தேன். குடியரசு பத்திரிகையினுடைய தொகுப்பு, ஒரு 40 ஆண்டு காலம் 50 ஆண்டு காலம் பத்திரிகையினுடைய தொகுப்பு, அதிலே வந்த கட்டுரைகள், இவற்றையெல்லாம் படிக்கின்ற போது தந்தை பெரியாரை பற்றி எனக்கு ஒரு கட்டத்தில் ஒரு கண்ணீர் வரக்கூடிய அளவிற்கு ஒரு சம்பவம் அவர் நினைவு கூறுகிறார்.
கருத்தரங்க சிறப்புரையாற்றிய திராவிட கழக பிரச்சார செயலாளர் வழக்கறிஞர் அருள்மொழி, மக்களுடைய மரணங்களை தங்களுக்கு நல்லது என நினைத்து அதனை கணக்கு காட்டுவதற்கான அரசியலை நடத்துபவர்கள் எவ்வளவு ஆபத்தானவர்கள் என்று தெரிவித்தார்.
அந்த வதந்தி உண்மையா பொய்யா என்ற செய்தி வருவதற்கு முன்னே பலவிதமான கலவரங்கள் இரத்த களரி நடந்து முடிந்துவிடும். உண்மை வந்து பிணங்களைத்தான் வேடிக்கை பார்க்க முடியும். அப்படி ஒரு திட்டமிடக்கூடிய அமைப்பு RSS என்பதை காந்தியடிகள் படுகொலை செய்யப்பட்ட போது நாம் பார்த்தோம். அந்த நேரத்தில் தமிழ்நாட்டில் இங்கு சில இடங்களில் அந்த செய்தி பரப்பப்படுகிறது என்று தெரிந்தவுடனே அகில இந்திய வானொலி, ஆல் இண்டியா ரேடியோ, ஒரே ஒருவரை கூப்பிட்டு பேசுங்கள் என்று சொன்னது அவர்தான் தந்தை பெரியார். அவர் பேசினார் வானொலியில். இப்படி ஒரு தவறான செய்தி பரப்பப்படுகிறது, காந்தியை கொன்றவர் இஸ்லாமியர் அல்ல, அவர் ஒரு இந்து என்று சொன்னார்.
கருத்தரங்குக்கு தலைமை வகித்து உரையாற்றிய தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை, நம் நாடு மிகவும் அபாயகரமான சூழலில் உள்ளது. திட்டமிட்டு RSS Nagpur தலைமை அலுவலகத்திலிருந்து தேசத்திற்கு எதிராக எழுதி கொடுப்பதாக குற்றம் சாட்டினார். உலகிலே எந்த நாட்டிலும் இல்லாத அறிவுபூர்வமான வாக்கு திருட்டை பாஜக செய்து வருவதாக குறிப்பிட்டார்.
வேற மாதிரி இருக்கிறாங்க. அதை காப்பாற்ற சென்றவர்களுக்கு இன்னைக்கு பழி பாவங்கள் எல்லாம் பூசலாமான்னு முயற்சி பண்ணுறாங்க.
அந்த பழி பாவத்தை பூசுறவன் தமிழ்நாட்டுக்காரன் இல்லை, டெல்லியிலிருந்து வரான். டெல்லியிலேருந்து வரான். அதுக்கு நிறைய கிளாமர், நிறைய மேக்கப்லாம் போடுறாங்க. நீங்கள் போய் இப்படி பேசுங்க, திரை கதை வசனம். நாங்கள் இன்னைக்கு கோயம்புத்தூர் ஏர்போர்ட்டில் இருக்கோம். ஹேமா மாலினி வராங்க, அனுராக் தாக்கூர் வரார், எல்லோரும் வராங்க. அந்த ஏர்போர்ட் லவுஞ்சில் 3 மணி நேரம் கூட்டம். எதுக்கு 3 மணி நேரம் கூட்டம்? திரை கதை வசனம் எல்லாம் கோயம்புத்தூர் ஏர்போர்ட்டில் எழுதி முடிச்சாச்சு. இங்கே போய் பார்க்கணும், நீங்கள் இதை கேட்கணும். நம்ம அம்மா சொன்ன மாதிரி டிரான்ஸ்லேட்டர் எப்படிலாம் டிரான்ஸ்லேட் பண்ணுவார். நீங்கள் பத்திரிகையாளர்கிட்ட இந்த அரசை குற்றம் சொல்லணும், குறை சொல்லணும். இதுக்கு எதுக்கு எங்கேருந்து வந்த அண்ணாமலை விட சொல்லிட்டு போயிருப்பார், இந்த அரசு தான் இதுக்கெல்லாம் காரணம் அப்படின்னு. அப்படி இப்படிப்பட்ட ஒரு அபாயகரமான சூழல் இந்த நாடு இருக்கு. ரொம்ப அபாயகரமாக இருக்குது. நம்ம நினைக்கிறோம் அப்படிலாம் இல்லை. இப்போ பீகாரில் நடக்குதுன்னா துணிச்சலாக செஞ்சுட்டு எவ்வளவு துணிச்சலாக அந்த வாக்குகளை 75 லட்சம் வாக்குகளை எடுத்துட்டான். நீ ஏன்டா எடுத்த அப்படின்னு கேட்டால் என்ன சொல்கிறான், பீகார் நாங்கள் பாட்னாக்கு போயிட்டு இருக்கும்போது இவர்களெல்லாம் இந்த மண்ணில் இல்லை, இவங்கெல்லாம் போய் எவ்வளோ காலம் ஆகுது, சில பேர் வந்து இந்த மண்ணுக்கும் அவர்களுக்கும் சம்பந்தம் இல்லை, இவங்கெல்லாம் அந்த பங்களாதேஷில் இருந்தும் பக்கத்து நாடுகள்லேருந்து பிழைக்க வந்தவர்கள், அவங்களுக்கு எப்படி ஓட்டுரிமை கொடுக்கறதுன்ட்டு என்ன பேசுகிறான். அடுத்தது பீகாரி மக்களே புரிந்து கொள்ளுங்கள்.